விநாயகருக்கு போடும் தோப்புக்கரணம் உருவான கதை உங்களுக்கு தெரியுமா முன்னொரு காலத்தில் பாண்டிய அரசன் வீரபாண்டியன் தனது நாடு புத்திசாலிகள் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ஆனால் சிலர் மறதியுடன் இருந்தார்கள் பள்ளியில் கவனம் செலுத்தாமல் இருந்தார்கள் அரசன் ஒரு தீர்வு கண்டுபிடிக்க விநாயகர் கோயிலுக்கு சென்று பிரார்த்தித்தான் விநாயகரே மக்கள் அறிவு வளர நல்ல புத்தி பெற ஏதாவது வழிகாட்டவும் அதே இரவு அரசனுக்கு ஒரு கனவு வந்தது விநாயகர் அவனை நனவு கனவில் வருகை தந்து ஒரு மந்திரத்தை சொல்லினார் என் முன்னிலையில் இரண்டு கைகளாலும் செவிகளை தோடும் எழுந்து தோப்பு கரணம் செய்யுங்கள் இது மூளையை செயல்பட செய்யும் அடுத்த நாள் அரசன் இந்த முறையை அனைவருக்கும் கூறி கோயிலில் இதை செய்யத் தொடங்கினான் மக்கள் தோப்பு கரணம் செய்த பிறகு அவர்கள் நினைவாற்றலும் கவனமும் அதிகரித்தது சிறுவர்களும் அறிவார்ந்தவர்களாக மாறினர் இது விநாயகரின் அருள் என்று கிராம மக்கள் மகிழ்ச்சியில் பேசினர் அந்த நாளிலிருந்து